வழிகாட்டும் வாழ்வை மாற்றும் என்ற இந்த சத்தியவசன நிகழ்ச்சிக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலே கூட ஆண்டவர் எங்களுக்கு புதிதாய் இந்த காலை பொழுதை தந்தது மாத்திரமல்ல, இப்படியான நேரத்தில் இந்த காலை பொழுதிலே அவருடைய வார்த்தையை கூட நாங்கள் செவி கொடுக்க எங்களுக்கு கொடுத்த நல்ல பாக்கியத்துக்காக என் ஆண்டவரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளில் கூட நாங்கள் வேதத்திலிருந்து ஒரு பகுதியை நாங்கள் இன்றைக்கும் தியானிப்போம். எமது தேவையின் போது நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். திரும்பவும் நான் சொல்லுகிறேன், எமக்கு வருகிற அநேக தேவைகள் மத்தியில் நாங்கள் அந்த நேரத்தில் ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து இந்த நாளில் நாங்கள் சின்ன தேவனுடைய வார்த்தையிலிருந்து நாங்கள் ஒரு செய்தியை நாங்கள் கேட்போம். அதுக்கு ஆதாரமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கட்டும். அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். அவர் இரவும் பகலும் நாற்பது நாள் உபவாசமாய் இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீ தேவனுடைய குமாரனேயானால் இந்த கல்லுகள் அப்பமாக்கும்படி சொல்லும் என்றார். இரவும் பகலும் நாற்பது நாள் அவர் ஆண்டவர் இயேசு உபவாசம் இருந்ததை பற்றி நாங்கள் பார்க்கிறோம். அவர் சாப்பிடாம அவர் இருந்த இடத்தை நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னால் சூழல் வந்து அவர் இருந்த இடம் வனாந்திரம். வனாந்திரத்தில் பொதுவாக எதுவுமே அநேக நேரத்தில் இருக்காது. உங்களுக்கு தெரியும், அதில் இருக்கிற மிருகமே ஒட்டகச்சிவிங்கன்னு சொல்லி அதிகமாக தண்ணீரை தன்னுடைய வயிற்று கீழே அது தேங்கி அது சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு மிருகமாக ஆண்டவரால் படைக்கப்பட்டனால அநேகமாக அது அந்த வனாந்தரத்தில் வாழக்கூடிய ஒரு தன்மையுடையதாக இருந்தது. படைப்புகளே அது ஒரு விசேஷமான படைப்பு. ஆனால் மனிதனால் போய் அந்த வனாந்தரத்தில் போய் சாப்பிடாமல் இருப்பும் இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு அவர் தெய்வமாகவும் இந்த பூமிக்கு வந்த அதே நேரம் நூற்றுக்கு நூறு வீதம் மனுஷனாகவும் அவர் இந்த பூமிக்கு வந்தார். அவர் அவருடைய ஊழியத்தை ஆரம்பிக்க முன்பதாக அவருக்கு தேவைப்பட்டது தான் எல்லாருக்கும் முன்மாதிரியாகும். அல்லாட்டி தான் செய்ய போகிற இந்த உலகத்தில் செய்ய போகிற அநேக பணிகள், தன் தான் மனிதர்களுக்காக தன்னுடைய உயிரை கொடுக்க போகிறதுக்கு காரியங்களுக்காக எல்லாவற்றுக்காகவும் அவர் ஆரம்பத்தில் வனாந்திரத்தில் போய் அவர் ஆகாரத்தை உட்கொள்ளாமல் நாற்பது நாள் இரவும் பகலும் அவர் உபவாசம் பண்ணினார்.
இந்த உபவாசம் ரொம்பவும் முக்கியமான நாட்களாக அவருக்கு இருந்தது. ஆனால் அந்த நாற்பதாவது நாள் வந்தபோது, அல்லாட்டி நாற்பது நாள் முடிய அவருக்கு என்ன வந்துட்டு, ரெண்டாவது வசனம் சொல்லுது, அவருக்கு பசி உண்டாயிற்று. அவருக்கு பசி உண்டாயிற்று. உண்மையாகவே பசி வந்து அந்த இடத்துல அது ஒரு அவசியமான ஒரு தேவையாக இருக்கிறது. ஏன் நாற்பது நாள் அவர் சாப்பிடாமல் இருந்தது. மனுஷனாக ஒரு பூமிக்கு வந்தனால அவருக்கு தாகம் இருந்தது, அவருக்கு பசி இருந்தது, அவருக்கு களைப்பு இருந்தது, அவர் ஓய்ந்திருந்தார் சில இடத்துல, அவருக்கு கவலை இருந்தது, அவருக்கு கண்ணீர் இருந்தது, துக்கம் இருந்தது, அவரை அடித்து போகிற நேரம் அவருக்கு வலி இருந்தது, எல்லாமே அவருக்கு இருந்தது. ஆனால் இந்த பசி என்றது அல்லாட்டி ஆகாரம் என்கிறது மனுஷனுக்கு அத்தியாவசியமான ஒரு தேவையாக இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல அவருக்கு அந்த வசனம் சொல்லுது, ரெண்டாவது வசனம் கடைசி பகுதி, அவருக்கு பசி உண்டாயிற்று, அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்போ இந்த முப்பத்தொம்போது நாட்களும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன நடந்துட்டு, பசி இருந்து இருக்குது. ஆனால் அது எல்லாவற்றையும் அவர் தன்னுடைய சரீரத்தை ஒடுக்கி தான் இந்த பூமியில் செய்ய போகிற காரியத்துக்காக அவர் ஆயத்தப்படுத்தி பிதாவோடு கூட தன்னுடைய உறவை இன்னும் கட்டி எழுப்பி அவருடைய பலத்தை அவருடைய அவர்களே சார்ந்து அவர்களே ஐக்கியப்பட்டு கொண்டிருக்கிற இந்த வழி அல்லாட்டி எங்கள் எல்லாருக்காகவும் செய்து முடிக்க போகிற அந்த பெரிய தியாகத்துக்காக தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற இந்த வேளையில் நாற்பது நாள் முடிய அவருக்கு பசி உண்டாயிற்று. ஆனால் மூணாவது வசனம் எப்படி ஆரம்பிக்குது? அப்பொழுது பிசாசு அவரிடத்தில் வந்து சோதிக்க ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட மூன்று சோதனைகள் வருது. ஆனால் அந்த மூன்றாவது வசனத்தில் அப்போது என்று சொல்லப்படுற அந்த வார்த்தைக்கும் ரெண்டாவது வசனத்தில் கடைசி பகுதியாக சொல்கிறது அவருக்கு பசி உண்டாயிட்டும் என்ற அந்த சூழ்நிலையை நான் வைத்து பார்ப்போம்னு சொன்னால், இன்றைக்கி எங்களுக்கு தேவைகள் வரும்போதெல்லாம் எங்களுக்கு எதிராக இருக்கிற காரியங்கள் பார்த்து கொண்டே இருக்குது. எப்படி இந்த தேவையை ஆண்டவருடைய அல்லாட்டி பார்வையில் அவர் கொடுக்காமல் நான் எப்படி இதை கொடுக்கலாம் என்று சொல்லி உலக ரீதியாக உலகத்தில் இருக்கிற சில காரியங்கள், ஓ நீ ஒரு இவ்வளோ பெரிய தொகையை நீ ஒரு லோன் வாங்கலாம், இவ்வளோ ஒரு காரியத்தை இந்த மனுஷரிடம் நீ கேட்கலாம், பல விதத்தில் எங்களை கைட் பண்ணக்கூடிய சிந்தனைகள் நிறைய காரியங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இயேசுவுக்கு வந்த அதே மாதிரியே எங்களுக்கும் அதை விட வித்தியாசமாக எங்கள்கிட்ட வரலாம். சாப்பாடு மட்டுமல்ல மனிதனுடைய தேவை, இன்றைக்கு வாழ்கிறதுக்கு இடம், அன்புக்காக ஏங்கி கொண்டிருக்கிற உள்ளங்கள் நிறைய பேர் இருக்குது. இன்றைக்கி சில நேரங்களில் குடும்ப உறவுகள் தன்னை அன்பு செய்யலைன்னு சொல்லி எத்தனையோ இளைஞர்கள் யுவதிகள் எதுவெல்லாம் அன்பை எதிர்பார்த்து கொண்டு போகிறாங்க. தங்களுடைய தங்களுடைய பண தேவைக்காக, தங்களுடைய பாதுகாப்புக்காக. நீங்கள் பொதுவாக பார்ப்பீங்கன்னு சொன்னால் இந்த இலங்கை தேசத்திலே இன்னொரு குறிப்பிடப்பட்டிருக்கிற இடத்துலேருந்து இன்னொரு குறிப்பிடப்பட்ட இடத்துக்கு தங்களுடைய வேலைக்காக அந்த தேவைக்காக வர்றாங்க. ஆனால் அநேக நேரங்களில் அவருடைய வாழ்க்கையில் நிறைய பாதிப்புகள் நடந்துக்கிட்டே இருக்குது. தேவை மனிதனுக்கு தொ தொழில் தேவை என்று சொல்லி அந்த அந்த தேவையை நிறைவேற்றத்துக்காக அவங்க ஒரு இருக்கிற இருப்பிடத்தை விட்டு அவங்க இன்னும் ஒரு பட்டணத்தை அவங்க நோக்கி போய் கொண்டிருக்கிறதுனால சில நேரம் அதில் அவங்க நிறைய நேரங்களில் அவங்களோட தேவைக்காக வரும்போது அந்த இடத்துல அவர்கள் தீய காரியங்களுக்குள்ளே போகிறதுக்கு நிறைய சூழல்கள் உண்டு. இப்படியாக நான் சொன்னேன், ஆகாரம் அல்லாட்டி தேவை, பண தேவை, உணர்ச்சி ரீதியான தேவைகளும் உண்டு. மனுஷன் தன்னுடைய உணர்வுகளை எப்படி நிறைவேற்றி கொள்வான்னு சொல்லி வாலிபர்கள்லேருந்து நடுத்தர வயதத்தில் இருக்கிற திருமணம் பண்ணினவங்களுக்கு தங்களுடைய உணர்ச்சிகள் எல்லாவற்றையும் எப்படி தாங்கள் அந்த காரியங்களை செய்து கொள்ளலாம் என்று சொல்லி. ஆனால் இந்த தேவையின் எல்லாம் போதும் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியிருக்குது. என்னது, எங்களை சோதிக்கிற இந்த உலகத்தின் சக்தி, இந்த உலகத்தின் அதிபதி பிசாசு எங்களை தந்திரமாய் வேறு திசையில் வழி நடத்துறதுக்கு பார்த்து கொண்டே இருக்கிறான். அந்த மூணாவது வசனத்தை நான் மறந்துடக்கூடாது. அப்பொழுது, எப்பொழுது இயேசுவுக்கு பசி வந்த போது. இன்றைக்கும் எங்களை சோதித்து எங்களை விழத்தாண்ட பார்க்குற உலக சக்திகள் இல்லாட்டி இந்த உலகத்தில் இருக்கிற நிறைய வஞ்சகமான காரியங்கள் எங்களுடைய தேவையின் போது எங்களை நாடி வரக்கூடியதாக இருக்கும். அவை இதை செய்து கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் உங்களுடைய தேவையின் போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அந்த தேவையை நம்ம ஆண்டவர் இயேசுவிடமே நாங்கள் சொல்லுவோம். அவரே அந்த தேவைகளை அற்புதமாக எங்களுக்கு நடத்துகிறவராயிருக்கிறார்.